ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. எனக்கு சுடி நல்லா இருக்காதுன்னு எனக்கே தெரியும். அது என்னவோ தெரியல, எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஆனால் இது வேர் பண்ணது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்குறவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுடி ரொம்ப அழகாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, நல்லாயிருக்கு. இனிமேல் தான் நம்ம எங்கேயாவது போகணும், கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம். ஆனால் தெரியல எப்படின்னு தெரியல, பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று வந்து என் வீட்டுக்காரவங்க மால் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. மால் போகணுன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் போக முடியல. ஏன்னா குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி 2 டைம் போயிருக்கோம். குழந்த பிறந்து போகல. பாப்பா கூப்பிட்டு போகணுன்னு ஆசை, போகலான்ட்டு இருக்கோம், பார்க்கலாம். கோவில் போயிட்டு டைம் இருந்தால் போகலாம், இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக போகலாம். படம் பார்க்க போகலாமான்னு கேட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா படம் பார்க்கவே வரவே மாட்டாங்க. மூவினாலே வேஸ்ட்டாக செலவாகும். அது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, படம் பார்த்துட்டு வந்துடலாம், ஆனால் அங்கே ஸ்நாக்ஸ் வாங்குறது தான் எனக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டே போக மாட்டாங்க. அதனால் மூவி போக மாட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் ஹாப்பியாக இருக்குது, கோவிலுக்கு போயிட்டு வரலாம் நம்ம. எனக்கு saree ரொம்ப பிடிக்கும். ஆனால் saree எடுக்காதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா எடுத்த saree ஒன்று இருக்குது, அதை நான் வேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் எனக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சுடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுடி நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. குளிச்சுட்டு எனக்கு சாரியாக இருந்தால் இந்நேரம் காலையிலே கிளம்பி ஏதாவது பெருசாக வீடியோலாம் போட்டிருப்பேன். எனக்கு saree இல்லைன்னொன்னே ஒரு மாதிரி சுடி எனக்கு ஒரு பெரிய கம்ஃபர்டபுளாகவே இருக்காதுன்ட்டு தான் நான் போடலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. சிம்பிளாக பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. போதும், இது போதும். ஒன்றுமே எடுக்காமல் இருக்கிறத விட ஏதோ நம்மளால் முடிஞ்சதை எடுத்து நம்ம செலிப்ரேட் பண்ணாலே அதுவே மனசுக்கு சந்தோஷம்தான். எல்லா வருஷமும் கடவுள் இந்த மாதிரி நமக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காவது ஒரு சுச்சுவேஷன் அமைச்சு கொடுக்கணும், ஹாப்பியாக இருக்க சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணுன்றது தான் நான் வேண்டிக்கிறேன். அது மாதிரி எல்லாரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு வேணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்க்குற எல்லாரும் சொல்கிறேன்.